என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு வந்து மட்டன் குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். மட்டன் தண்ணி குழம்பு. அதுக்காக நான் 1 கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுலாங்க. ஏன்னா இதில் இருக்கிற கிருமிகள் ஏதாவது இருந்ததுன்னா கூட போயிடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இது நல்லா கலக்கி விட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டுங்க. இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. பூண்டு வந்து ஒரு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மசாலா பொருள்லாம் மிளகு, பட்டை, சோம்பு, கிராம்பு, இதெல்லாம் மசாலா பொருள்கள், எல்லா மசாலா பொருளையும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு தக்காளி, ஒரு ஒரு வெங்காயம் கொஞ்சம் ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா 1 கிலோ மட்டன்னால தண்ணி குழம்பு வைக்கிறதுனால எனக்கு இவ்வளோ இருந்தால் போதுங்க. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் தட்டிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் வெங்காயத்தெல்லாம் வதக்கிறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. அதில் வந்து நம்ம இந்த மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாங்க. இது நல்லா மசாலா பொருளை நல்லா கொஞ்சம் வெடிக்கட்டும். தள்ளி நின்று புதுசாக கற்றுக்கிறவங்க கொஞ்சம் தூரமாக தள்ளி நின்று மசாலா பொருளை வந்து எண்ணெயில் வதக்கி விடுங்க. ஏன்னா நம்ம மிளகெல்லாம் போட்டிருக்கிறோம், வெடிக்க ஆரம்பிக்கும். போதுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி கண்ணாடி பதம் வர வரலும் நம்ம வெங்காயத்தை வந்து வதக்கணுங்க. வதக்கிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தோடனே எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து செக்கில் ஆட்டுறா இருந்தாலும் ஆட்டலாம். நாங்கள் வந்து செக்கில் ஆட்டுவோம். உங்களுக்கு செக்கில் ஆட்டல விருப்பம் இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை ஆறட்டுன்னு அரைச்சிக்கலாங்க. 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மட்டனை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கறி வந்து உருண்டு வர அளவு நல்லா கிளறணும். இப்போ நான் கிளறிட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதக்குனது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 100 கிராம் கொத்தமல்லி, அதாவது 1 கிலோவுக்கு 100 கிராம் நம்ம அங்கே வந்து மட்டன் மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதை நான் வந்து உங்ககிட்ட போட்டு காட்டியிருக்கிறேன். அது வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். 1 கிலோ மட்டனுக்கு இது மாதிரி 100 கிராம் இந்த டம்ளர் வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. அரை கிலோனா அரை டம்ளர், முக்கால் கிலோனா முக்கால் கிலோ, சாரி முக்கால் டம்ளர், இது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. மட்டன் வந்து நல்லா வதக்கியாச்சுங்க. உருண்டு வரணும் மட்டன். மட்டன் வந்து உருண்டு வந்தால் தான் நமக்கு வந்து நல்லா வேகும், குழம்பும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி மட்டன் வந்து நல்லா உருண்டு வரணுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம், ஒரு 5-10 நிமிஷம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கலாங்க. நமக்கு மட்டன் இருக்கிற தண்ணியே கொஞ்சம் இருக்குதுங்க. அதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு குக்கர் மூடி இப்படி திருப்பி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து தக்காளி மட்டன் வந்து ஓரளவு நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்குதுங்க. இப்போ நம்ம மிளகாப்பொடி அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் மிளகாப்பொடியும் அதை இப்போ போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ நான் குக்கரில் வச்சு வேக விட்டு மட்டனை வந்து தனியாக எடுத்து வறுப்பேன். அதுக்காக அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி ஆகிற மாதிரி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு வந்து இந்த திக்னஸ் வர்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. மட்டனுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி அளவு நீங்கள் அந்த மிளகாத்தூள் அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் மிளகாத்தூள்லாம் அது போட்டு மிக்சி கழுவுற ஊற்றுற தண்ணி அது மட்டும் இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம இந்த தக்காளி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இதை நம்ம குக்கரில் வச்சு மூடி ஒரு 5 விசில் விட்டுறலாங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. 5 விசில் விட்டால் போதுங்க, நல்லா மட்டன் நல்லா வெந்துடும். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தேங்காய் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தேங்காய் அரைச்சி கொஞ்சமாக ஊற்றி இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்குங்க. நாங்கள் இதுக்கு பேரே தண்ணி குழம்புன்னு தான் சொல்லுவோம். இப்போ நான் ஒரு தேங்காய் வந்து நம்ம குக்கரில் வைக்கும்போது தேங்காய் ஊற்றி வைக்கக்கூடாது. ஏன்னா அது ஃபேட்டு அதிகமாக ஆகுங்க. தேங்காய் எவ்வளோ நேரம் கொதித்து சாப்பிட்றது நல்லதில்லை. இதில் ஒரு கொதி வந்தோடனே எடுத்துட்டு நம்ம இந்த மட்டன் மட்டும் தனியாக எடுத்துருவோங்க. எடுத்து வறுத்துருவோம். நான் எடுத்து வறுக்கிறப்ப காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நான் வந்து மட்டன் வந்து தனியாக எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை வறுக்கிறதுக்கு கொஞ்சம் மிளகாலாம் வெங்காயம் மிளகா அப்படிலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் கொஞ்சம் அரைச்சது அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இவ்வளோதாங்க. வச்சு கடுகு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, தேங்காய் அந்த மிளகா அப்படி போட்டு வச்சிங்களா, அது இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவு திக்னஸ் வரணுங்க. ஏன்னா நம்ம வறுக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த அளவு ரொம்ப திக்காக இருக்கணும், சாம்பார் பதத்துக்கு இருக்கணும். இப்போ நான் உப்பு போட்டிருக்கேன். இது ஒரு கொதி நல்லா பச்சை வாசம் போகட்டுங்க. போனதுக்கப்புறம் நம்ம மட்டனை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிற வேண்டியதாங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் மட்டன் குழம்புங்க. இங்கே கொங்கு ஏரியாவில் நாங்கள் இந்த மாதிரி தான் வைப்போம். நீங்களும் இந்த மாதிரி வச்சு நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.